எப்பா, அந்த ஜெபக்குறிப்பு நோட்டை எடுப்பா.
எதுக்குப்பா?
அதுல நிறைய கர்ப்பத்தி கனிக்காக ஜெபக்குறிப்பு இருக்குப்பா. அதுக்காக நாம ஜெபம் பண்ணுமாப்பா?
ஆ சரிப்பா. நீங்க சொன்ன உடனே தான் எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. என் ஃப்ரெண்டு கூட நேற்று கால் பண்ணியிருந்தா எனக்கு. அவளும் ரொம்ப மன கஷ்டத்துல இருக்காப்பா. என்ன அப்படின்னா, அவளுக்கும் கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆயிடுச்சுப்பா. சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா அவ ஒரு சம்பவத்தை சொல்லி ரொம்ப என்கிட்ட அழுதாப்பா. என்ன சம்பவம் அப்படின்னா, அவங்க வீட்டுக்கு ஒரு குடும்பம் பத்திரிக்கை வைக்க வந்தாங்களாம். அவங்க வர்றாங்கன்னு முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்களாம். உடனே என்னோட ஃப்ரெண்டும் என்ன பண்ணியிருக்கா, வந்தவங்க எல்லாருக்கும் சாப்பிட ஏதாவது கொடுக்கணுமே அப்படின்னு அவங்களுக்காக டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் ரொம்ப ஆயத்தமாக ரெடி பண்ணி காத்துட்டு இருந்திருக்கா. நல்லா சந்தோஷமா காத்துட்டு இருந்திருக்கா. அவங்களும் வந்தாங்களாம். வந்து பத்திரிக்கையெல்லாம் வச்சாங்களாம், டீ குடிச்சாங்களாம், எல்லாமே சாப்பிட்டாங்களாம். சாப்பிட்டதுக்கப்புறம் அதுல ஒருத்தவங்க சொன்னாங்களாம், நீ அலையக்கூடாதுன்னு இந்த கல்யாணத்துக்கு வராம இருந்துராத அப்படின்னு நக்கலா சொல்லிட்டாங்களாம். அந்த இடத்துல அவ சிரிச்சுக்கிட்டே இருந்துட்டா போல. ஆனா அவங்க போனதுக்கு அப்புறம் ரொம்ப அழுதுருக்கா போல. நைட்டு ஃபுல்லா ஒரே அழுகையாம். தன்னோட கணவர்கிட்ட சொல்லி ரொம்ப அழுதுருக்கா. என்னைய பார்த்து இந்த வார்த்தை சொல்லிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப ரொம்ப அழுதாளாம். ஏன்னா அவளை பத்தி எனக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நல்லா தெரியும். அவ எவ்வளவு அலையிறவ, அவ எவ்வளவு நல்லா எல்லாத்துலயும் முன்னின்று செய்யறவ, அவ எவ்வளவு திறமையானவ, எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஆனா அவளை பார்த்து இந்த வார்த்தை சொன்ன உடனே அவளால தாங்கிக்க முடியல. ரொம்ப மன கஷ்டப்பட்டு அழுதுருக்கா. அப்ப நான் ஒன்னே ஒண்ணுதான் சொன்னேன், இந்த உலகத்துல நீங்க இப்படி சொல்லாதீங்க, இப்படி பண்ணாதீங்கன்னு சொன்னா இந்த உலகம் கேட்காது. ஆனா அந்த இகழ்ந்து பேசின நாவுகளுக்கெல்லாம் ஆண்டவர் நிச்சயம் பதிலளிப்பாருன்னு சொன்னேன். எப்படி பதிலளிப்பாருன்னு தெரியுமா? வேதத்துல அன்னாளுக்கும் இதே சம்பவம் தான் நடந்துச்சு. அவளுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாததுனால மனமடிவு தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. அப்ப அவ ஆண்டவருடைய சமூகத்துல போய் ரொம்ப அழுதப்ப ஆண்டவர் அவளுக்கு ஒரு குழந்தை இல்லப்பா, பல குழந்தைகளை கொடுத்தாராம். அப்ப இகழ்ந்த வாயெல்லாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு செஞ்சாராம். இன்னைக்கும் உங்களை இகழ்றாங்களா? இகழ்ந்து பேசின நாவுகளுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை பல மடங்காய் உயர்த்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அதனால கர்ப்பத்தின் கனிக்காக வாஞ்சையோடு காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் நிச்சயமாக பதில் செய்வார். அது தாமதிக்கலாமே தவிர மற்றபடி ஆண்டவருடைய ஆசீர்வாதம் என்றைக்கும் தடைபடாது. வாங்கப்பா ஜெபிப்போம்.